அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு சிவாய நமக தான் பிடிச்சிக்கணும். ஏன்னா அஷ்டமத்தில் சனி இருக்கிறச்சு சிவனை பிடிச்சிக்கிறது தான் சேஃபு. நிறைய விஷயத்துக்கு நன்மைகள் ஏற்படும். தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள்லாம் படிப்படியாக இருந்த கஷ்டங்களெல்லாம் படிப்படியாக தீரும். கொடுத்த வாக்கை குடும்பத்தில் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதனால் ஆச்சரியத்தக்க முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தினுடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றி கொடுப்பீங்க. அதே போல் பிள்ளைகளுடைய ஏற்றம், பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில் அனுகூலம் காணப்படும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் மன கஷ்டங்களை தீர்த்து கொடுப்பீங்க. குடும்பத்துக்கு உறவினர்கள் வருவது, நண்பர்கள் வருவது, இல்லை நீங்கள் போகிறதெல்லாம் ஏற்படும். கண்டிப்பாக தெய்வீக வழிபாடு அதிகமாக ஏற்படும். நிறைய ட்ராவல் இருக்கும், சுற்றிக்கினே இருப்பீங்க. ஆனால் அதில் பெருமை மிக்க விஷயங்கள் கிடைக்கும். திடீர்னு சாதாரண லெவலில் இருந்தவங்க கூட பெரிய பொசிஷனுக்கு போவாங்க. ஆச்சரியமாக இருக்கும். அந்த பொசிஷன் ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். புரியுதா? கடகத்துக்கு உத்தியோகம் சம்பந்தப்பட்ட இந்த பதட்டம் குறைய குறைய தேஜஸ் கூடுமா, வசீகரம் கூடும் கடகத்திற்கு. கோபம் மட்டும் வேணாம் அஷ்டம சனியில். வாகனத்தில் மட்டும் எவ்வளோ நாள் அதே தான் மாத்திரம் மாற்றணும்னு சொல்லிக்கினே இருப்பீங்க. செய்து முடித்திருங்க. புரியுதா? தேக ஆரோக்கியத்தில் ஒரே விஷயந்தான், எது? கால் கவனமாக பார்த்துக்கணும். தொடைப்பகுதியிலேருந்து கால் வரைக்கும், முதுகு வரைக்கும் கவனம். சிலருக்கு மலக்குடல் சரியில்லாத பிரச்சனை பண்ணணும் இந்த டைம், கவனம். ஏன்னா அது பண்ணுறதுக்கு செவ்வாய் ஒரு காரணம் என்பதை ஞாபகத்தில் வச்சு.